Hi friends, welcome to our channel.
Hi friends, welcome to our channel.
நான் தான் உங்கள் கௌதம்.
நான் தான் உங்க இந்து.
இன்னைக்கு என்ன வீடியோனா, எங்களோட home தான் டூராக காமிக்க போகிறோம். நம்ம சேனல்லே வந்து home டூர்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ ஏன் திரும்ப home டூர் போடுறேன்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. அதில் மொதல் காரணம், நம்ம முன்னாடி போட்ட home டூர் வந்து ஹரிசாண்டலாக எடுத்திருக்க மாட்டேன், வெர்டிக்கலாக எடுத்திருப்பேன். ரெண்டாவது அதில் நிறைய விஷயங்கள் காமிச்சிருக்க மாட்டேன். ஸோ அது எல்லாத்தையும் காமிச்சு ஒரு பர்ஃபெக்டான home டூராக எடுக்கலாம்னு தான் திரும்ப மேக் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது ரீசன் வந்து, நம்ம home டூர் போடும்போது நம்ம family 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வரலை, ஒரு 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருந்தோம். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 8 லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்ட வரப்போகிறோம். நம்ம அப்போ போட்ட அந்த home டூர் வீடியோ வந்து இப்போ வரைக்கும் 2 லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. பேலன்ஸ் இருக்க ஒரு 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்ட நம்ம home டூரை பார்க்கல. அவங்க நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வீடை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்ப அப்லோட் பண்ணுறோம். முன்னாடி போட்ட home டூர் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா திரும்ப இந்த home டூர் பார்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பார்க்காதவங்க மட்டும் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீட்டை சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியில தான் இருக்கோம். ஃபஸ்ட்டு வீட்டை சுற்றி பார்த்துடலாம், அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டை சுற்றி பெருசாக என்ன இருக்குன்னா, ஒரு 2 தென்னை மரம் இருக்குது. இந்த தென்னை மரம் ரெண்டும் நம்மளது தான். அடுத்தது இதோ பாக்கு கன்று வச்சுருக்கோம். இது வந்து பின்னாடி பெரிய மரம் இருக்குது. அது அந்த விதை வச்சு நாங்களாக இது மூலையை வச்சுருக்கோம். இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் அங்கே ஒரு 2 இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷலாக இருக்கிறதுனா நெல்லிக்காய் மரம் இருக்குது. நெல்லிக்காய் மரம் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. அது இப்போ வந்து காய் காய்ச்சி இருக்காது. இதுதான் அந்த நெல்லிக்காய் மரம். மேலே தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ரொம்ப வருஷமா நான் சின்ன வயசுலேருந்து இந்த நெல்லிக்காய் மரம் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதிகமாக பிச்சு சாப்பிடுவேன். அப்புறமா ஒரு 10-15 வாழை மரம் இருக்குது. இது எல்லாமே எப்பயாவது காய்க்கும், அதெல்லாம் அப்படியே சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா அப்படியே வீட்டுக்கு பின்னாடி போனோம்னா அப்படியே பின்னாடியே பார்த்தீங்கன்னா வயல் தான். அது நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பின்னாடி அப்படியே வயல் தான். இப்போ வந்து இன்னும் நெல் வந்து அறுவடை முடிஞ்சிச்சு. இந்த பேக்ரவுண்டை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த மாமரம் வந்து நம்மளது தான். பைக் இங்கே கீழே நிறுத்தியிருக்கேன். எப்போவும் இங்கே தான் நிற்கும். அங்கே முன்னாடி வெயில் அடிக்கக்குள்ளே இங்கே நிறுத்தி வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இது ஒரு கிணறு, இப்போ யூஸ் பண்ணலை. இந்த கிணறு வந்து ஜஸ்ட் இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்துறதுக்காக மட்டும் வச்சுருக்கோம். இது வந்து நிஷித்து வளர்ந்து நடக்க ஆரம்பிக்கக்குள்ள இதை மூடிடணும், ஏன்னா ரொம்ப டேஞ்சர். அதுக்கப்புறம் இந்த தென்னை மரம், அந்த தென்னை மரம், பாக்கு மரம் இந்த இருக்கு பாருங்க. அந்த பாக்கு மரம் தான் அந்த விதையை வச்சு தான் முளைக்க வச்சோம். இந்த தென்னை மரம், இந்த தென்னை மரம், இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அப்படியே மொத்தமாக ஒரு 7 தென்னை மரம் இருக்குது நம்ம வீட்டில். அதுக்கப்புறம் இதுலேருந்து நான் நிற்கிறதுலேருந்து ஒரு 65 சென்ட் இடம் இருக்குது நமக்கு வயல். ஸோ அதில் நெல்லுலாம் போட்டு பயிர் வச்சு அதுதான் வீட்டு பின்னாடி பேக்ரவுண்ட் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ வாங்க வீட்டுக்கு போகலாம். ஸோ இதான் வீடு. இங்கேருந்து பார்த்தா இப்படி தான் சைடு செவுரு. இந்த ஓரத்துலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா வயல் ஸ்டார்ட் ஆகிடும். அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இதுதான் பின்பக்க செவுரு. இது வந்து இன்னும் பூசலை, இன்னும் கொஞ்சம் வீட்டில் ஃபுல்லாகவே நிறைய ஒர்க் பெண்டிங் இருக்குது. இது ஒரு விண்டோ, அது ஒரு விண்டோ, இதுதான் பேக் டோரு. இது எப்பயுமே திறக்க மாட்டோம், அப்படியே மூடியே தான் இருக்கும். ஸோ பின்னாடி போர்ஷன் இதுதான். வா அப்படியே மாடிக்கு போகலாம். வந்து இன்னும் படி செவர் வைக்கல, அதுவுமே நிஷித்து வளர்ந்ததுக்கு அப்புறம் அவன் ஏறக்குள்ளலாம் டேஞ்சர், அதுக்குள்ளே ரெடி பண்ணணும். இவ்வளோதான் நம்மளோட மாடி. இங்கே தான் நிறைய வீடியோ எடுத்திருப்போம், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த பேக்ரவுண்ட் இப்போ பாருங்க. இந்த பேக்ரவுண்ட் முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ அப்படியே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக காஞ்சி போய் வறண்ட பூமி மாதிரி கிடக்கு. இன்னும் ஒரு 2 மாதம் எல்லாமே நெல் போட்டுருவாங்க. அப்போ நல்லா பசுமையாக இருக்கும். எனக்குமே இந்த பேக்ரவுண்டு மிஸ் பண்ணுறேன். வீடு நம்ம வீடு இங்கே இருக்குது, இங்கேருந்து அங்கே தான் ரோடு இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு தாமரை குளம் இருக்குது. அந்த தாமரை குளத்துல நிறைய தாமரை பூ பூக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ அது சீசன் இல்லை. அது ஒரு தாமரை குளம் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நல்லாயிருக்கும், அதுவும் ஒரு நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ வாங்க வீட்டுக்கு போகலாம். இங்கே இப்போ படியிலேருந்து நம்ம இறங்கி போனோம்னா இங்கே தான் ரெஸ்ட் ரூம் இருக்குது. இதுதான் ஒரு குட்டி ரெஸ்ட் ரூம். சின்ன ரெஸ்ட் ரூம் தான், கொஞ்சம் டீசெண்டாகவே இருக்கும். வாங்க வீட்டுக்கு போகலாம். நிஷித்தும் மம்மியும் அங்கே வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எல்லாரும் வலது காலை எடுத்து வச்சுவாங்க. உங்களை வரவேற்கிறதுக்கு அம்மாவும் நிஷித்தும் வெயிட் பண்றாங்க. கூப்பிடு எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடு.
வாங்க வாங்க.
எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருப்பா.
இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
அங்க பாருப்பா, வாங்கன்னு கூப்பிடு, எல்லாரும் வாங்க
உன் சட்டை வாங்க.
வாங்கன்னு கூப்பிடு, எல்லாரும் வாங்க. என்ட்ரன்ஸ் ஆனதும் இதுதான் ஃபர்ஸ்ட் ஹாலு. இந்த போட்டோ தான், இதுல தான் நாங்கள் 5 பேருமே இருப்போம். நான் சொல்லியிருந்தால நாங்கள் 5 பேர் family மெம்பர்ஸ், அப்பாவை தவிர மற்ற எல்லாருமே இருப்போம் இதில். அப்புறம் இந்த கபோர்டில் வந்து நிஷித் குட்டியோட இந்த பவுடர், ஆயில், இந்த சம் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் இதுதான் பேக் டோரு. இந்த டோர் எப்பவுமே ஓப்பன் பண்ண மாட்டோம், ஏன்னா பின்னாடி வயல் இருக்கிறதுனால நிறைய அந்த பூச்சி அதெல்லாம் வரும்னு பயந்துக்கிட்டு ஓப்பன் பண்ண மாட்டோம். அடுத்து இந்த தொட்டில் வந்து நிஷித் குட்டியோட தொட்டில். நிறைய டைம் இங்கே தான் தூங்க வச்சுட்டு கிடப்போம். நானே ஒரு சில டைம் இதில் உட்காந்துருப்பேன். அடுத்தது நம்ம வீட்டிலே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிவினா கலைஞர் டிவி. இந்த கலைஞர் டிவி நான் 6th படிக்கும்போதுன்னு நினைக்கிறேன், தெரில, அது ரொம்ப வருஷம் ஆகுது அவங்க கொடுத்து, அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கு. கவர்மெண்ட் ப்ராடக்ட்லேயே இது ஒன்று தாங்க ரொம்ப நாளாக நல்லா இருக்க ப்ராடக்ட். நானும் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், இது யூஸ் பண்ணுறாங்க இன்னமும். நம்ம வீட்லேயும் கலைஞர் டிவி தான் ஓடிட்டு இருக்கு. அப்பப்போ கொஞ்சம் மக்கர் பண்ணுவோம், 2 தட்டு தட்டணும்னா சரியாக போயிடும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன சர்வீஸ் மட்டும் விடுவோம், திரும்ப நல்லாவே ஓடும். ரொம்ப வருஷமா சென்டிமெண்ட்டாக இருக்கு நம்ம வீட்டில் இந்த டிவி. ஆனால் இப்போ வந்து அம்மா டிவி பார்க்கல, நைட்டு தான் நாடகம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நிஷித்தோட அந்த ஒரு சில திங்ஸ் இங்கே இருக்கும். அடுத்து இந்த கேரிங் பெட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் எங்களோட ஃபோட்டோ, அடுத்து மஸ்கிட்டோ இந்த பேட் வச்சுருக்கோம். அப்புறம் 2023ஓட காலண்டர். அடுத்தது இங்கே வந்தீங்கன்னா இது என்னோட சின்ன வயசு ஃபோட்டோ. அடுத்து இது ஒரு காலண்டர். அப்புறம் இது எங்கள் ஃபோட்டோ. இது வந்து நம்ம வயலில் பின்னாடி பார்த்தோம்னா அந்த வயலில் விளைஞ்ச நெல் மூட்டை அடிக்கிருக்கோம். இப்போதைக்கு என்னோட சார்ஜிங் கபோர்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து இப்போ வாங்க ரூம்குள்ளே போகலாம். ரூம்குள்ளே போனதும் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா இது வந்து ஃப்ரண்ட் சைடு இருக்கிற ஒரு விண்டோ. இந்த விண்டோ வந்து மஸ்கிட்டோ நெட்லாம் போட்டிருக்கு, ஆனால் இன்னும் இந்த கம்பிலாம் வைக்கல. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சில திங்ஸ் இருக்கும். இது வந்து இந்த டேபிள் ஃபேன் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். நம்ம சில்வர் ப்ளே பட்டனை இன்னும் மாட்டவே இல்லைங்க. இதில் ரொம்ப கொடுமையான விஷயம்னா இதுதான், நம்ம சில்வர் ப்ளே பட்டனை இன்னும் மாட்டாமல் அப்படியே வச்சுருக்கோம். அது ஏன்னா இன்னும் வீட்டில் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்லாம் இருக்குது, பெயிண்ட் அடிக்கணும், ஒரு சில ஒர்க்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு மாட்டிக்கலாம், இப்போவே மாட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பத்திரமா வச்சுருக்கோம்.
ஸோ அதுக்கப்புறம் இந்த ரூமில் பெருசாக ஒன்றுமே இருக்காது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த பழைய திங்ஸ்லாம் வச்சுருப்போம். நம்ம டெடி பேரும் அங்கே தான் இருக்குது. இதை இப்போ நிஷித்துக்கு கொடுக்கல, ஏன்னா அதை அவன் வாயில் வைக்கிறான், அந்த நூல்லாம் வாயில் போகும்னு சொல்லிட்டு மேலே போட்டோம். அவன் வளர்ந்ததுக்கப்புறம் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு மேலே போட்டோம். இந்த ரூமில் பெருசாக எதுவுமே இருக்காது. கீழே வந்து இன்னும் தரெல்லாம் எதுவும் போடல, அதுவுமே சீக்கிரமாக போடணும். ஏன்னா நிஷித் நவுற ஆரம்பிச்சிட்டான்னா அந்த கால் முட்டிலாம் ஒரு மாதிரி டேமேஜ் ஆகும். அதனால டைல்ஸ் போடணும். அது இன்னும் ஒரு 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 மாசத்துல போட்டுருவோம். அதுக்கப்புறம் இன்னும் ஒயரிங்லாம் எதுவும் பண்ணல. மேலே பார்த்தீங்கன்னா ஃபேனு, இந்த லைட்டு எதுவுமே இன்னும் இந்த ரூம் ஃபுல்லாகவே இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. எல்லா ஒர்க்கும் பண்ணணும், இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சின்ன சாமி ரூம். இந்த ரூம் வந்து நாங்கள் இன்னும் பெட்ரூமாக மாற்றலை, எதுவுமே ரெடி பண்ணல அப்படின்றதுனால இங்கேயே சாமி ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம். இது பெட்ரூமாக ரெடி பண்ணிட்டோம்னா அடுத்து இந்த மரத்துலலாம் பீரோ மாதிரி அந்த சாமி கபோர்டு விற்கும், அதை வாங்கி கூட வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு சாமி ரூம் இதுதான். ஏன்னா இதை யூஸ் பண்ணாதனால இங்கே சாமிலாம் வச்சுக்கிட்டு இது சாமி ரூம் மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை உட்கார வைக்கிறதுக்கு 2, 3 ஒரு 3 சேர் இருக்குது. வீட்டில் 3 சேர் இருக்குது. இப்போதைக்கு அதில் தலைவாணி தான் உட்காந்துருக்கு. ரூமில் ஷெல்ஃப்லாம் இன்னும் கட்டலை, அதனால துணிலாம் இந்த மாதிரி கயிறுல தான் கிடக்கும். இது ஃபுல்லாக என்னோட ட்ரெஸ்ஸு அப்படியே சும்மா அப்படியே போட்டுருவேன், கலாமலான்னு போட்டுருவேன், ஒரு டீசெண்டாக போட மாட்டேன். அடுத்தது இது வந்து அந்த பின்னாடி பார்த்த விண்டோ. இங்கேருந்து பார்த்தா பின்னாடி வயல் தெரியும். போதும் போதும், பின்னாடி நம்ம வயல் தெரியும். அவ்வளோதான் இந்த ரூம். இந்த ரூமில் பெருசாக வேறு ஒன்றுமே இல்லை. இன்னும் ஷெல்ஃபு கட்டணும், அடுத்து டைல்ஸ் போடணும், மேலே ஃபேனு லைட்டு அந்த ஐட்டம்லாம் போட்டு இன்னும் இந்த பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த சுவிட்ச் போர்டெலாம் வைக்கல, இன்னும் அந்த ஒயரிங்கே பண்ணலை, இன்னும் ஒரு பாதி ஒர்க் இதில் பெண்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா நம்ம ஹாலை கிராஸ் பண்ணி போனோம்னா அடுத்த ரூம் தான் வந்து கிச்சன். இதுதான் வந்து குட்டி கிச்சன். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஜாமான்லாம் போட்டு வச்சுருக்கோம் நிறையா. அப்புறம் இதுதான் வந்து ஒரு சின்ன ஷெல்ஃப் வச்சு எங்கள் வீட்டு மாடலர் கிச்சன். அப்படியே சிலிண்டர் அடுப்பு, அப்புறம் மற்ற அந்த திங்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே மட்டும் ஒரு ஷெல்ஃப் இருக்குது, கபோர்ட் மாதிரி சின்ன ஷெல்ஃப் வச்சுருக்கோம். இதில் இந்த திங்ஸ்லாம் வச்சுருப்போம். அப்புறம் தண்ணி குடம்லாம் கீழே இருக்குது. அவ்வளோதான். இதுதான் ஒரு கிச்சன், எங்கள் வீட்டு மாடலர் கிச்சன் இவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த சைடு இது எதுவுமே பெயிண்டிங் பண்ணியிருக்க மாட்டோம். இது வந்து ஒரு குட்டி பீரோ மட்டும் இருக்குது நம்ம வீட்டில். ஒரு முக்கியமான திங்ஸ்லாம் இதெல்லாம் கிடக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து மேடமோட ட்ரெஸ்லாம் கிடக்கும். இந்த கயிறில் மேடமோட ட்ரெஸ்லாம் போட்டு வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே இன்னொரு விண்டோ. இந்த விண்டோலையும் வெளியில் வயல்லாம் தெரியும்.
அப்படியே சேமாக இருக்கும். ஹாலு, ரூமு, கிச்சன் மூணுமே சேம் மெஷர்மெண்ட்டில் ஒரு சேம் ஸ்ட்ரக்சரில் அப்படியே மூணுமே ரூம் மாதிரியே இருக்கும். அது நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது தான். பெருசாக வேறு ஒன்றும் அடுத்தது இல்லை இதில். அவ்வளோதாங்க நம்ம home டூர். ரொம்ப வளவலன்னு போடுற அளவுக்கு நிறைய பெருசாலாம் இல்லை, சிம்பிளாக முடிச்சாச்சு. எங்களோட இந்த பேலஸ் உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ மறக்காமல் கமெண்டில் ரெட் ஹார்ட் போட்டுட்டு போயிடுங்க. யார் வேணால் எப்போ வேணால் நம்ம வீட்டுக்கு வரலாம். நாங்கள் எப்போவும் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். Okay, bye friends, thank you to all. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.